தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. இப்போ சிவனையும் விஷ்ணுவையும் அதிகமாக ஸ்தலங்கள் இருக்குதுங்க, அதிகமான கோயில் இருக்குது. மக்களும் சிவனையும் விஷ்ணுவையும் அதிகமாக வழிபாடு செய்கிறாங்க. பிரம்மனை வந்து அதிகமாக கோயில்கள் எல்லாம் அதிகமாக பிரம்மனை வணங்குவதில்லை. திருச்சியிலேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் போனீங்கன்னா திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மன் கோயில், பிரம்மன் ஸ்தலங்கள். பிரம்மா சிவனின் முடியை கண்டதாக பொய் சொன்னதால் அவரை அவரை மூலஸ்தானமாக கொண்ட ஆலயங்கள் இல்லைங்க என்று புராணங்கள் வந்து முனிவருடைய சாப காரணமாக அவர்கள் மூலவராகவும் அமரவில்லைங்க. இந்த சிவனுடைய சாபத்தாலும் முனிவருடைய சாபத்தாலும் பிரம்மன் அவருக்கு மூலவரும் கிடையாது, கோயிலாகவும் அமைப்பெறவில்லைங்க. திருச்சி பக்கம் திருப்பட்டூர் பிரம்மபுரீஸ்வரர் கோயில் ஒன்று இருக்குதுங்க. பிரம்மாவை வணங்கப்படுவதாலே தவிர மற்ற யாகங்கள் ஆலயத்தில் பரிவார தேவதையாக அவர்களுக்கு எந்த தனித்துவமும் கொடுக்கப்படலைங்க. சிவாலயங்களில் ஒவ்வொரு தமிழ் மாத பிறப்புகள் நாளன்றும் பிரம்மா பூஜை என்பது விசேஷமாக செய்யப்படுகிறதுங்க. அரச மரத்தை சுற்றி வரும்போது கூட மூலதோ பிரம்மா ரூபாயா என்று மந்திரம் சொல்ல சொல்லித்தான் வழிபாடு வருகிறார்கள். அரச மரத்தின் அடியத்தில் பிரம்மன் இருப்பதாகவும் சொல்கிறார்கள். ஆக பிரம்ம பூஜை என்பது இந்து மதத்தில் உண்டு. மும்மூர்த்திகளில் ஒருவர் என்பதால் தாராளமாக பிரம்மாவை பூஜித்து வணங்கலாங்க. புரியுங்களா? அதனால் ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இல்லைங்க. செய்கிறதுனால நல்ல முன்னேற்றங்கள்ன்றதும் ஏற்படுத்தி கொடுக்கும். பிரம்மஸ்தலங்களை வழிபாடு செய்கிறதும் நல்லதுங்க. கொடுமுடி பக்கமும் அங்கே இந்த கோயிலுக்குள்ளே விநாயகரை வந்து பார்த்தாப்புல இருப்பா அப்படிங்க. இந்த மாதிரி கடவுள்களை வழிபாடு செய்து முன்னேற்றம் அடையுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.